இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் முதல் முறையாக எதிர்க்கட்சி தலைவராக பொறுப்பேற்றுள்ள Rahul Gandhi மக்கள் பிரச்சனைக்காகவும் ஆளுங்கட்சியின் தவறான கொள்கைகள் மற்றும் அதிகார துஷ்பிரயோகத்திற்கு எதிராகவும் ஆக்ரோஷமாக பேசிய பேச்சுக்கள் தான் ஹைலைட். நீண்ட காலமாக ராகுலை பப்பு என கேலியும் கிண்டலும் செய்து வந்த பாஜகவினரை Rahul Gandhi இன் ஆக்ரோஷமான புதிய அவதாரம் வாயடைக்க செய்துள்ளது. அந்த வகையில் சமீபத்தில் சபாநாயகர் ஓம் பிர்லாவுடன் Rahul Gandhi கையை நீட்டி ஆக்ரோஷமாக விவாதம் செய்யும் காட்சிகள் இணையத்தில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. கையை நீட்டி நீட்டி ஆக்ரோஷமாக பேசிய ராகுலின் செயலால் சபாநாயகர் ஓம் பிர்லாவும் கொதிப்படைந்து ராகுலுடன் வாக்குவாதம் செய்தார். இந்நிலையில் பாருங்க மக்களே, Rahul Gandhi நாடாளுமன்றத்தை நடத்த விடாமல் எப்படி அமளி செய்கிறார் என ஆளுங்கட்சி ஆதரவாளர்கள் ராகுலின் பெயரை கெடுக்க இந்த காட்சிகளை வெளியிட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் மக்கள் ராகுல் மீது அதிருப்திப்படுவதற்கு மாறாக அவரது இந்த ஆக்ரோஷமான எதிர்க்கட்சி தலைவர் அவதாரத்தை வரவேற்கின்றனர் என்பது இணையவாசிகள் பதிவிடும் கருத்துக்கள் மூலம் தெரிய வருகிறது. ஆளுங்கட்சியை கேள்வி கேட்க இப்படி ஒருவர் இருந்தால்தான் அரசு இயந்திரம் கோளாறு இல்லாமல் செயல்படும் என பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.